எங்கேருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர்ல இருந்து வரேன்.
என்னதுக்காக வந்தீங்க ஐயா?
இந்த வெரிகோஸ் பெயின்.
வெரிகோஸ் நோயில் ஆறாத புண்கள், புரிஞ்சுதா?
புண்ணு.
புகைப்பழக்கம் அதிகமாக இருந்து புகைப்பழக்கத்தை நிறுத்திட்டீங்களா?
நிறுத்திட்டேன்.
பொய் சொல்லக்கூடாது.
நிறுத்திட்டேன்.
வந்து எப்படி இருக்கு? ஒரு முறை வந்தீங்களே, எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ஓரளவு.
பரவாயில்லையா? பரவாயில்லையா? உங்களுக்கு வீக்க வத்தி இருக்குதா?
வத்தி இருக்கு.
புண்ணு ஆறி இருக்கா?
ஆறி இருக்குது.
நீ வேறு எங்கெங்கே பார்த்தீங்க?
வேற எங்கேயும் பார்க்கல.
இங்கே தான் பார்த்தீங்க. பரவாயில்லையா? நல்லா இருக்கா? உங்களுக்கு திருப்தியாக இருக்கா? உங்களுக்கு என்னதுக்காவது காலில் ஆறாத புண்ணு, சொரியாசிஸு ப்ளஸ் வந்து வெரிகோசிஸ் இருந்தது, காலில் புண்ணு இருந்து புண்ணை காட்ட வேண்டியதில்லை.
பரவாயில்ல.
வந்து திருப்தியாக இருக்குங்களா?
பரவாயில்ல.
புண்ணு வந்தவங்க வந்து பார்க்கலாமா?
ஆ.
காலில் ஆறாத புண், செப்டிக் புண் எல்லாத்துக்கும் புண்ணுக்கு வைத்தியம் பார்க்கலாம். காலை 5 மணி முதல் 12 மணி, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம். உங்கள் பேருங்க?
என் பேர் கன்னிசாமி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இது திருப்பூர்ல இருந்து.
திருப்பூரில் எங்கே? திருப்பூரில் எங்கே?
அவினாசி.
அவினாசி. தொடர்ந்து வைத்தியம் பண்ணிக்கலாம். புண்ணு ஆரிக்கும்.
சரி சரி.
நான் சொன்ன மாதிரி புகைப்பழக்கத்தை மறக்கிறதுக்கு ஒரு பொருள் ஒன்று சொல்லியிருக்கேன், அதை மென்று சாப்பிட்டு வாங்க, நிறுத்திடலாம்.
சரி.
புகைப்பழக்கத்தை எவ்வளோ தூரம் நிறுத்துறீங்களோ அந்த அளவுக்கு புண்ணு ஆரிக்கும்.
சரி.
வேலை வெட்டிலாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சு காலை உயரமாக வச்சு போடுங்க.
சரி.
இந்த தைலத்தை போடுங்க.
சரி.
நன்றி, வணக்கம். வாங்க.
சரி.